அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வர் அவர்களால் அழைப்பு விடுக்கப்பட்டு அக்கரைப்பற்று ஹல்லாஜ் மண்டபத்திலே நடைபெற்ற அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான ஒரு கூட்டத்திலே அக்கரைப்பற்று மாநகர சபையின் கௌரவ உறுப்பினர் சகோதரர் சமீம் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தினையும் தெளிவினையும் அக்கரைப்பற்று மாநகர சபை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு எங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்கரைப்பற்றில் அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலுக்காக கௌரவ மேயர் அவர்களால் ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்புக்கு அக்கரைப்பற்று மாநகர சபையின் மாநகர சபை உறுப்பினர்கள் உட்பட பிரதேச செயலாளர், மாநகர சபையின் ஆணையாளர், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அனர்த்த முகாமைத்துவ உத்தியோகத்தர்கள், இவ்வாறு பலதரப்பட்டவர்களும் கௌரவ மேயர் அவர்களினால் அழைக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பிட்ட கூட்டத்தினுடைய நேரத்தை முன்னறிவித்தல் இல்லாமல் மாற்றியதன் காரணமாக என்னால் அந்த கூட்டத்திற்கு செல்ல முடியவில்லை. இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர்களாகிய ரமேஷ் மொய்தீன் அவர்கள், ரிஸ்லி அவர்கள், ஆயிஷா அவர்களும் சமூகம் அளித்திருந்தார்கள். கூட்டத்திலே கலந்துரையாடல்களுக்கு பிரதேச சபையிலிருந்தும் பலதரப்பட்ட அரசு உத்தியோகத்தர்களும் அங்கே வந்திருந்தார்கள். அதனுடைய பகுதியில் தேசிய காங்கிரசினுடைய ஆதரவாளர்கள் சிலர் உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு அனர்த்த முகாமைத்துவ சபையின் கூட்டத்திற்கு ஏன் ஆதரவாளர்கள் அங்கே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று ஆரம்பத்திலே இருந்து வந்தது. கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்து கூட்டம் முடிகின்ற தருவாயில் அங்கே இருந்த ஒருவர் இந்த மீரா ஓடையில் ஒரு பிள்ளை விழுந்து மரணித்தது சம்பந்தமாகவும் அதற்கு என்ன தீர்வு என்கின்ற ஒரு கேள்வியினை கேட்டிருந்தார். அது கௌரவ முதல்வர் அவர்கள் அழைத்த ஒருவர் தான் அவ்வாறு கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த கௌரவ முதல்வர் அவர்கள், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், அது வேற பிரச்சனை இது வேற பிரச்சனை என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட விவகாரத்தை அங்கே பேச விடாமல் அவர் தடுத்திருக்கிறார். இதில் இருக்கிற முதலாவது கேள்வி, நீங்கள் கூட்டம் கூட்டியது அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான கலந்துரையாடல், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். உங்களுடைய மாநகர சபையின் ஆட்சிக்கு கீழ் மீராவோடை பகுதியை சுற்றி வேலி இல்லாமல் மிகவும் ஆபத்தான நிலையிலே மீராவோடை இருக்கிறது.
மழை பெய்கின்ற பொழுது அந்த மீராவோடையில் இருக்கின்ற கட்டு மறைந்து போவதனால் முன்னுக்கு பின்னுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று தெரியாமல் வெள்ளத்தில் நடந்து போபவர்கள் தவறி அங்கால் பக்கம் விழுவதுதான் நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இதைவிட மிகப்பெரிய அனர்த்தம் என்ன இருக்கிறது அக்கரைப்பற்றில்? இதுவரை காலமும் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் அந்த இடத்திலே விழுந்து மரணித்திருக்கிறார்கள். அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான கூட்டத்தை கூட்டியிருக்கிறீர்கள். ஒரு வாரத்துக்கு முன்னர் ஒரு சின்ன குழந்தை விழுந்து மரணித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் அதை பத்தி பேசாம வேற எந்த கூட்டத்திலே பேசுறது? அதற்கு கௌரவ மேயர் அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்றால் அது இதிலே பேசுறதில்லை. இது முதலாவது விஷயம். அப்ப இப்படி கலந்துரையாடல் போய்கொண்டிருக்கிற நேரத்துல தோழர் ரமேஷ் மொய்தீன் அவர்கள் சொன்னார்கள் என்னென்றால், இதை நீங்க வேலி அமைச்சு இது செஞ்சோன்னு மனுஷனால் வழங்கணும், இன்னும் எத்தனை மையத்து இன்னும் உழணும், இதுக்கு நீங்க முடிவெடுக்கிறன்னா இன்னும் எத்தனை மையத்து உழணும். இது தோழர் ரமேஷ் மொய்தீன் அவர்கள் கேட்ட கேள்வி. அதற்கு கௌரவ முதல்வர் அவர்களுடைய பதில், அது எல்லா மக்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அவரை வாக்களித்தவர்கள், அவருடைய பிரதிநிதிகளை வாக்களித்தவர்களுக்கும் அவருடைய பதில் என்னங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். கௌரவ முதல்வர் அவர்கள் சொன்ன பதில், அவருடைய வார்த்தைகளை சொன்னால், கடலுக்கு வேலி அமைக்கிறா, கோணாவத்தைக்கு வேலி அமைச்சிருக்கா, கடல்ல எத்தனை பேர் மௌத்தா இருக்காங்க வேலி அமைச்சிருக்கா, இப்பானே இல்ல, ரோட்டுல ஒரு புள்ளைக்கு ஆக்சிடென்ட் பட்டா ரோட்டை உடைக்கிறா. இதுதான் அக்கரைப்பற்று கௌரவ முதல்வர் அவர்கள் மீராவோடையில குழந்தைகள் மரணித்த விடயம் சம்பந்தமான பேச்சு எடுக்கிற போது அதை தடுத்து விட்டு அவர் சொன்ன பதில். அதன் பிறகு அவர் தொடர்ந்து சொன்னார் என்னென்றால், வேலி போட மாட்டோம், எங்கட திட்டம் வேற, அதை எப்படி என்று பார்ப்போம், என்றால் வேலி போறதா யாரு போறன்னு பார்ப்போம், எங்கட திட்டம் வேற, இந்த சோத்து பார்சல் கொடுக்கிற மாதிரி அது ஆகிரும். இதான் கௌரவ மேயர் அனர்த்த முகாமைத்துவ கூட்டத்தில் கௌரவ உறுப்பினர்களுக்கு முன்னரும் அங்கே இருக்கின்ற அரச உத்தியோகத்திற்கு முன்னரும் பேசின கதை. அப்ப முதலாவது விஷயம், ஒரு கூட்டத்தில ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், கௌரவ மேயர் அவர்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் அவர் அதற்குரிய பதிலை கௌரவமாக மரியாதையாக அதற்குரிய பதிலை சொல்லணும். ஏனென்றால் நீங்க இப்ப மாநகர சபைக்கு பொறுப்பு. திட்டம் வேறு என்று சொன்னால் என்ன திட்டம்? வேலி அமைக்க மாட்டேன் என்று சொன்னால் அப்ப அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? நீங்க மக்களுக்கு சொல்லணும். அப்ப மக்களுடைய பிரதிநிதிகள் அனர்த்த முகாமைத்துவ கூட்டத்துல உங்கள்கிட்ட கேட்டும் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாட்டி, உங்கள்கிட்ட பதில் இல்லாட்டி அப்ப நீங்க ஏன் மேயராக இருக்கிறீர்கள்? அடுத்தது நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க? சோத்து பார்சல் கொடுக்குற மாதிரி ஆயிரும். இது ஒரு கௌரவ உறுப்பினருக்கு பேசுற பேச்சா? நீங்க ஒரு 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 அரசாங்க உத்தியோகத்தர்கள் இருக்கின்ற மாநகர சபையின் உங்களால் அழைக்கப்பட்ட ஒரு கூட்டத்துல வந்து ஒரு கௌரவ உறுப்பினர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு சோத்து பார்சல் கொடுக்கிற மாதிரி ஆகிரும் என்று நீங்க ஒரு கேள்வி ஒரு பதிலை சொல்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தரம், உங்களுடைய பழக்கத்தின் தரம் எப்படி இருக்கிறதுங்கிறது தான் இது காட்டுகிறது.
அவ்வாறு பேச்சுவார்த்தைகள் வாத பிரதிவாதிகள் இருந்த நேரத்துல கௌரவ மேயர் அவர்கள் சொன்னாங்க, இது உங்களோட மீட்டிங் இல்ல, இது நான் கூட்டின மீட்டிங், வாயை பொத்துங்க. இது யாருக்கு சொல்லுது? அரசு உத்தியோகத்தர்களுக்கும் வந்திருக்கின்ற கௌரவ உறுப்பினர்களுக்கும். ரைட். வேலி வேலி அமைக்கிறேன் சொல்ல, கிரவுண்டை செய்யறேன்னு சொல்ல, மைக் இருந்தா என்னையும் கதைக்கிறது, ஃபேஸ்புக் இருந்தா விரும்பினது கதைக்கிறது. இது ஒரு உத்தியோகபூர்வமான கூட்டத்தில் கௌரவ மேயர் அவர்கள் பேசிய வார்த்தைகள். இருக்கிற கேள்வி என்னவென்றால், ஒரு சபை நடத்துகின்றதற்கு, ஒரு கூட்டம் நடத்துகின்றதற்கு ஒரு ஒழுங்கான முறைகளும் விதிமுறைகளும் பண்பாடுகளும் ஒழுக்க விதிகளும் இருக்கின்றன. உங்களுக்கு நினைத்த மாதிரி, நீங்கள் விரும்பின மாதிரி, நீங்கள் விரும்பியவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயங்கள் இந்த அரசாங்கத்திலே நடக்காது. மிகவும் ஒரு மோசமான அடிமட்ட நிலையில் இருக்கின்ற ஒருவராக நீங்கள் அங்கே இருக்கின்ற எல்லா கௌரவ உறுப்பினர்கள் எல்லோரையுமே நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். அரசு ஊழியர்களை நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். வாயப்பொத்துங்க சொன்னா அப்ப என்னத்துக்கு நீங்க வர சொன்னீங்க? நீங்க சொல்லதை நாங்க கேட்டுக்கொண்டு போக வேண்டும் என்ற கலாச்சாரத்துக்காகவா? அல்லது நாங்க ஒரு கருத்தும் சொல்லக்கூடாது, நான் போறோண்டா வேலி போறேன்டா அதுக்கு தலையாட்டுகின்ற ஒரு கூட்டமாகவும், நான் வேலி போட மாட்டேன் என்றால் அதற்கு தலையாட்டுகின்ற ஒரு கூட்டமாகவும் நாங்கள் இருப்போம் என்று நீங்கள் நினைத்தீர்களா? இதான் நீங்க மீட்டிங் நடத்தின ஸ்டைல் நேற்று. அதற்கு பிறகு கூட்டம் முடிந்து இவ்வாறான ஒரு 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 பிரச்சனைகளுக்கு மத்தியில் கூட்டம் முடிந்து எல்லோரும் வெளி வெளிவந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அனைத்து முகாமைத்துவத்தினுடைய பொறுப்பாளர் அந்த சகோதரர் ரியாஸ் அவர்களிடம் எங்களுடைய உறுப்பினர்கள் சகோதரர் ரமேஷ் மொய்தீன், ஆயிஷா மற்றும் ரிஸ்லி அவர்கள் சென்று, இவ்வாறு அனர்த்த முகாமைத்துவத்தினுடைய கூட்டம் நடக்கிறது, இவ்வாறு இவர் வந்து எங்கே இருக்கின்ற உறுப்பினர்களை அவமானப்படுத்தி பேசுகிறார், சரியாக பதில் சொல்கிறார் இல்லை, அவ்வாறான நேரத்திலே நீங்கள் எழும்பி இதனை தடுத்திருக்க வேண்டும், இது அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக மாத்திரம் பேசுங்கள், அனாவசியமான விடயங்களை கௌரவ முதல்வர் அவர்கள் பேசக்கூடாது என்று நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் என்று அவர்கள் கதைத்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள் வெளியில். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அங்கே வெளியே வந்த கௌரவ மேயர் அவர்கள் குறிப்பாக அவருடைய நேற்றைய கூட்டத்திலே எங்களுடைய பெண் உறுப்பினர்கள் இருவரையுமே நோக்களை இன்றைக்கு டார்கெட் பண்ணுவதாகவும் தான் அவருடைய செயற்பாடுகள் அனைத்தும் இருந்தது. அதிலே மிகவும் தெளிவாக விளங்கியது அவர்களால் செய்யப்பட்ட மீராவுடைய மரணத்துக்காக செய்யப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது அங்கே அழகாக விளங்கியது. அப்பொழுது அவ்வாறு வருகிற பொழுது எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ரிஸ்லி அவர்களுடைய மாஷி அவர்களை நோக்கி அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், வீர மீரா ஓடைக்கு வேலி போறதுக்கு முன்னுக்கு நீங்க கவுன்சிலர் பொம்பளைகளுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. அவர் பொம்பளைகளுக்கு என்று சொன்னது என்னன்னு சொன்னால், அந்த மீராவோடை பிரதேசத்தில் இருக்கிற பெண்களுக்கு புள்ளையில வளர்க்க தெரியாம வளர்த்து போட்டு எங்களை போய் வேலி போட செல்ல.
என்ன அவர் சொல்ல வாரார் என்று சொன்னால், மீராவோடை பிரதேசத்தில் இருக்கிற பொம்பளையில் பிள்ளையில ஒழுங்கா வளர்க்கல்ல, புள்ளையில ஒழுங்கா வளர்க்கல்ல, புள்ளையில ஒழுங்கா வளர்க்காதால, புள்ளையில ஒழுங்கா பார்க்காதால புள்ளையில கொண்டு போய் மீராவோடையில கொண்டு போய் உழுது எங்களை வேலி போட சொல்ல. இது அக்கரை பற்றி நீங்கள் தெரிவு செய்த உங்களுடைய மேயர், நீங்கள் தெரிவு செய்த உங்களுடைய பிரதிநிதி, உங்களுடைய பிரதேசத்தில் அனர்த்த அவர் அனர்த்தங்கள் நடைபெறுகிற போது அதற்கு நாங்கள் கேள்வி கேட்ட போது அவர் சொன்ன பதில், பொம்பளைகளுக்கு புள்ள வளர்க்க தெரியா, அதனால நான் புள்ள கொண்டே உழுது எங்களை வேலி போட சொல்ல. இப்படிப்பட்ட ஒரு உறுப்பினரைத்தான் அக்கரைப்பற்றினுடைய மேயராக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதுக்கு பிறகு அவர் சொன்னார், விடத்த கிடக்கிற காளான் கூழான் எல்லாத்தையும் மாநகர சபை கொண்டு அள்ளி வந்து கொண்டு கொண்டு கதைக்க தெரியாம கதைக்கிறார். இது கௌரவ உறுப்பினர்களுக்கு அவர் பாவித்த வார்த்தை. இது அனைத்து முகாமைத்துவத்துக்காக அழைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கு அவர் பாவித்த வார்த்தை. இவ்வாறு பேசிக்கொண்டு வருகின்ற பொழுது கௌரவ முதல்வர் அவருடைய வார்த்தை பிரயோகங்களும் நக்கலும் நையாண்டியும் எல்லை மீறி போகின்ற போது எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ரிஸ்லி அவர்கள், சார் நீங்க மனிதாபிமானத்தோட கதைக்கணும், இப்படி அவமானப்படுத்துறது மாதிரி கதைக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்து சகோதரர் ரமேஷ் அவர்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க இப்படி கதைக்கப்படாது, எங்களுடைய பொம்பளை பிள்ளைகளுக்கு நீங்க ஒழுங்காக நாகரிகமாக நீங்க கதைக்கணும் என்று ரமேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதிலே ஆத்திரப்பட்ட கௌரவ முதல்வர் அவர்கள் எங்களுடைய தோழர் ரமேஷ் மொஹிடீன் அவர்களை பார்த்து, நான் உனக்கும் வேலை செய்வேன், வாப்பாக்கும் வேலை செய்வேன், உங்களோட வாப்பட வாப்பாக்கும் வேலை செய்வேன் என்று அவர் ஒரு வார்த்தையை பிரயோகத்தை முடித்துவிட்டு சகோதரர் ரமேஷ் அவர்களை நோக்கி அவர்கள் அங்கே நகர்ந்து வந்திருக்கிறார். அப்படி இருக்கிற போது அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்று என்னென்றால், நீ என்னையும் தோக்கடிச்சு நீயும் தோத்து போய்த்தாய் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு இவ்வாறான ஒரு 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 பதட்டமான நிலை இருக்கிற போது அங்கே இருந்த சகோதரர் கௌரவ உறுப்பினர் சமீம் அவர்கள், சகோதரர் ரமேஷ் மொய்தீன் அவர்களும் இவர்கள் இதுல பழம் திண்டு கொட்ட போட்டாக்கள், இவருடைய கதைக்கு இயலான்னு சொல்லி அவர் அவரை இழுத்து கொண்டு போகின்ற போதுதான் வெளியிலே இருந்த ஆட்கள், இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்படாத முதல்வருடைய அடியாட்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தோழ சகோதரர் சமீம் அவர்களை தள்ளிவிட்டது. அதனை நீங்கள் எல்லோருமே காணொலியிலே பார்த்திருப்பீர்கள். அதைத் தொடர்ந்து அந்த காணொலியில் இல்லாத சில மாநகர சபையினுடைய கௌரவ உறுப்பினர் ஒருவரும் அவரை தாக்க முற்பட்டு அவர் தாக்கியதாக அவர் முறைப்பாடு செய்திருக்கிறார். இப்பொழுது பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் சில விடயங்களை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில்.
மீராவோடை பிரதேசத்தில் ஒரு குழந்தை மரணிக்கிறது, இன்னும் இருபத்தி ஐந்து பேர் பலர் மரணித்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு மிகவும் பெரிய ஆபத்தான இடம், ஒரு டிசாஸ்டர். ஆகவே ஒரு மாநகர சபை என்கிற அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கூறல் இருக்கிறது. மாநகர சபையின் பராமரிப்பிலே இருக்கிற மாநகர சபையின் பராமரிப்பிலே இருக்கிற இந்த பிரதேசத்தில் மனித உயிர்கள் காவு கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் அதற்கான முன் ஆயத்தங்களை செய்து உடனடியாக தடுக்க வேண்டிய கடமை கௌரவ முதல்வர் அவர்களுக்கு இருக்கிறது. அதை அவரை அதுக்கு தான் நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். அதனை அனர்த்த முகாமைத்துவ கூட்டத்திலே பேசாமல் வேறு எந்த முகாமைத்துவ கூட்டத்திலே பேசுறது? அதற்கான தீர்வை பற்றி பேசாமல், அப்படி தீர்வை பற்றி பேசினாலும் நான் வந்து அதுக்கு வேலி போட மாட்டேன், எனக்கு வேறு திட்டம் இருக்கிறது என்று சொல்வது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு அறிவிலித்தனமான ஒரு செயற்பாடு இது. மேயருக்கு வந்து இதை பற்றின எந்த விதமான சிந்தனையும் இல்லை என்பதைத்தான் இது முதலாவது சொல்கிறது. ஏனெனில் அவர் மிகவும் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டு வருகிறார் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவருடைய கட்சியினுடைய குதிரையை கொண்டு போய் மக்களுக்கு பொதுவான ஓட்டப்பாக்குக்கு மேலே வைத்தார். அதனை நாங்கள் அகற்றி விட்டோம் இப்பொழுது. அதன் பிறகு தான் தோன்றித்தனமாக கடற்கரையை நோக்கி இருந்த அந்த அத்திவாரம் போன்ற கட்டடத்தை அவர் ஆளுநர் ஆணையாளருடைய கருத்துக்கும் எதிராக சென்று அதனை தான் தோன்றித்தனமாக அவர் உடைத்தார். அதனுடைய கல்லை கொண்டு போய் அவர் எங்கே கொண்டு போய் போட்டிருக்கிறார், சட்டத்தினுடைய வரமுறைகளை மீறி. இன்று மீராவோடையில் மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ கூட்டத்திலே கூடினால் அதை பேசக்கூடாது, நான் வேலி போட மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட நிர்வாகத்திலே இவர் இருக்கிறார்? இவருடைய மகன் பரவாயில்லை போல இருக்கு எங்களுக்கு. அடுத்ததாக ஒரு சபை கூட்டம் என்பது அரச உத்தியோகத்தர்களை நீங்க கூட்டியிருக்கிறீர்கள், மாநகர சபையினுடைய உறுப்பினர்களை கூட்டியிருக்கிறீர்கள், அவர்களுடைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அரச ஊழியர்கள் வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் வந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு கூட்டத்தை நடத்துகின்ற அடிப்படை நாகரிகம் உங்களுக்கு இல்லையா? நீங்கள் கூட்டியது அனர்த்த முகாமைத்துவ கூட்டம். அதிலே உங்களுடைய எதிர்கட்சியிலே இருப்பவர்கள் அல்லது மற்ற கட்சியில் இருப்பவர்களுக்கு கருத்து சொல்கின்ற சுதந்திரம் இருக்கிறது. உங்களுடைய அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான கவன இனங்களையும் உங்களுடைய குறைபாடுகளையும் அவர்கள் சொல்வார்கள். அதற்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். You are the responsible person for that. You are an accountable person for that. நீங்கள் பதில் சொல்லுகிற கடப்பாடு உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு பதில் சொல்லுவதற்கு துப்பில்லாமல், அதற்குரிய தைரியம் இல்லாமல், நல்ல காலம் இறைவன் என்னை நேற்று அனுப்பவில்லை இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வன்மு பேசுகின்றவர்களுக்கு சோத்து பார்சல கொடுக்கிற மாதிரியாங்கிறதும், மைக்கிருந்தா பேசுறதா என்று சொல்லதும், பொம்பளை புள்ளையில உங்களோட பொம்பளையில புள்ளையில ஒழுங்கா வழங்க மையத்து வராது என்று சொல்றதும், கடற்கரைக்கு வந்து வேலி போட்டிருக்கிறான்னு கேட்கிறதும், இது என்ன இது என்ன வகையான அறிவை கொண்ட ஒரு முதல்வர் நீங்கள்?